நா. முத்துக்குமாரின் பதினாறு தலைச்சிறந்த வரிகள். தமிழ் சினிமா ரசிகர்களை தன் வரிகளால் கட்டி போட்டவர் நா. முத்துக்குமார். இசையையும் மிஞ்சும் வரிகளும் இசையுடன் சேர்ந்த அவரின் வரிகளையும் கேட்கும்போது ஆஹா, அந்த நிம்மதி, ஆறுதல் அப்படியிருக்கும். கிடைத்தற்கரிய அனுபவங்களை நமக்கு கிடைக்கச் செய்தவர் நா. முத்துக்குமார். காதல், தாலாட்டு, வலி, அழுகை, ஆனந்தம் என நா. முத்துக்குமார் அவர்களின் வரிகள் பலருக்கு எனர்ஜி டானிக்காக இருக்கும். வார்த்தைகளை பூ மாலையாக கோர்த்து பாடல் எழுதுவதில் வல்லவர். இவர் எழுத்துக்களில் இருக்கும் சக்தியை நமக்கு அறிய வைத்துவிட்டு வந்த வேலை முடிந்தது என்று வெகு சீக்கிரமாகவே மண்ணுலகை துறந்தார் முத்துக்குமார். அந்த வகையில் நா. முத்துக்குமாரின் முத்தான பதினாறு வரிகளை பார்ப்போம். ஒன்று. இவன் தனிமையின் வெற்றிடத்தை புத்தகங்கள் நிரப்பின. இரண்டு. வேலையற்றவனின் பகலும் நோயாளியின் இரவும் நீளமானவை. மூன்று. கவலைப்படாதே, காசுங்கிறது காகிதம் மாதிரி, வரும் போகும், இதையெல்லாம் ஒரு அனுபவமா எடுத்துக்கோ. நான்கு. கலைத்து கலைத்து மீண்டும் அடுக்கப்படும் சீட்டுக்கட்டுகள்தானே கனவுகள். ஐந்து. எல்லாம் எழுதிய பிறகும் ஏதும் எழுதாததை போல் தோன்றுகிறது. இதுதான் வாழ்க்கை போலும். ஆறு. காதல் கவிதை எழுதுகிறவர்கள் கவிதை மட்டுமே எழுதிக் கொண்டிருப்பார்கள். அதை வாங்கிச் செல்லும் பாக்கியசாலிகளே காதலிக்கிறார்கள். ஏழு. நெருப்பு என்றால் நெருப்பு மட்டுமல்ல, நெருப்புக்குள்ளும் நீர் இருக்கிறது. அந்த நீர் கண்ணீர். எட்டு. இறந்து போனதை அறிந்த பிறகுதான் இறக்க வேண்டும் நான். ஒன்பது. பெருமையடையாதே, பௌர்ணமியின் முழுமையும் ஓர் இரவுக்குத்தான். பத்து. வாழ்க்கை எனும் நதி மரணம் எனும் கடலில் கலக்கும் வரை வெவ்வேறு மேடு பள்ளங்களில் ஓட வேண்டியிருக்கிறது. ஒல்சோ ரெட். இலக்குகளை விரைந்து அடைய உதவும் எட்டு விதிகள். பதினொன்று. தீயை படித்து தெரிந்து கொள்வதை விட தீண்டி காயம் பெறு. அந்த அனுபவம் எப்போதும் சுட்டுக்கொண்டே இருக்கும். பன்னிரண்டு. மலரினும் மெல்லியது காதல், அதனால்தான் நாம் அதை விற்று கொண்டிருக்கிறோம். பதிமூன்று. வலியதுதான் உயிர் பிழைக்கும். இதுவரையில் இயற்கையின் விதி அதுதான். பதினான்கு. புறாக்கள் வளர்க்கும் எதிர்வீட்டுக்காரன் எங்களிடமிருந்து பறிக்கிறான் பூனை வளர்க்கும் சுதந்திரத்தை. பதினைந்து. ஒரு ராஜா வருந்தாமல் புத்தன் ஜனனம் இல்லை. மனம் நொந்து நொறுங்காமல் சித்தன் பிறப்பதுமில்லை. பதினாறு. ஒவ்வொரு மனிதனும் இரட்டை கதைகளோடு வாழ்கிறான். ஒன்று அவன் வாழும் கதை, மற்றொன்று அவன் வாழ நினைக்கும் கதை.